இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
விஜய் இன்னைக்கு இந்திய சினிமாவில் டாப் அஞ்சு நடிகர்களில் ஒருவராக வலம் வந்துட்டு இருக்காரு. சினிமாவில் உச்சத்தில் இருக்கும்பொழுதே தீவிர அரசியலில் இறங்கிட்டாரு. தற்பொழுது இவர் நடிப்புல தளபதி அறுபத்தி ஒன்பது திரைப்படம் உருவாகிட்டு இருக்கு. ஹெச் வினோத் இயக்கிட்டு வர இந்த படத்தோட படப்பிடிப்பு விறுவிறுப்பா நடந்துகிட்டு வருது. தளபதி அறுபத்தொன்பது படம் முடிஞ்ச கையோட முழுமையா அரசியல்ல ஈடுபட இருக்காரு. இவரோட இந்த அரசியல் முடிவுக்கு பல சினிமா நட்சத்திரங்கள் ஆதரவு தெரிவிச்சிட்டு வர நிலையில சிலர் இதுக்கு எதிராக கருத்து தெரிவிச்சிட்டும் வராங்க. இந்த நிலையில பிரபல சின்னத்திரை நடிகை ஆலியா மனசா விஜய் அரசியல் வருகை குறித்து அவங்களுடைய கருத்தை தெரிவிச்சிருக்காங்க. தற்பொழுது அவங்க சொன்ன விஷயம் இணையதளத்துல ரொம்பவே வைரல் ஆகிட்டு வருது. அதுல விஜயோட அரசியல் கட்சிக்கு ஆதரவா செயல்பட நேரம் இல்ல, ஆனா என் ஓட்டை கண்டிப்பா விஜய்க்கு தான் போடுவேன் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இதன் மூலம் விஜய்க்கு தமிழகத்துல மிகப்பெரிய ஆதரவு பெருகிட்டு வர்றது குறிப்பிடத்தக்கது. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை Subscribe பண்ணுங்க.